கோவையில் மாணவிக்கு நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இதுல ஜேம்ஸ் வசந்தன் அவர் பதிவிட்ட ஒரு கருத்து சமூக வலைதளத்துல ரொம்ப வைரல் ஆகுறது மட்டும் இல்லாம சில பேர் ஆதரவு தெரிவிச்சாலும் பல பேர் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சும் கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில கோவையில மாணவி மீது நடந்த வன்கொடுமை சம்பவம் தமிழகத்தையே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. 3 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட நிலையில இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் அவரு மாணவியின் மீதுதான் முதல் தவறு என கருத்து தெரிவிச்சிருக்காரு. கோவையில தனியார் கல்லூரியில படித்து வர மாணவி தன்னோட ஆண் நண்பரோட கடந்த நவம்பர் 2ஆம் தேதி இரவு பீளமேடு விமான நிலையம் பின்புறம் ஒரு காலி இடத்துல காரில் அமர்ந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப அடையாளம் தெரியாத 3 நபர்கள் தங்களோட கையில இருந்த கத்தியால கார் கண்ணாடியை உடைச்சு மாணவியோட ஆண் நண்பரை தாக்கி மாணவிக்கு இப்படி ஒரு தொல்லை கொடுத்து அங்க இருந்து தப்பிச்சு போயிருக்காங்க. இந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி இருக்குன்னு சொல்லலாம். 7 தனிப்படை அமைத்து காவல்துறையினர் குற்றவாளிகளை தேடி வந்தாங்க. இந்த சூழல்ல கோவை துடியலூர் அருகே பதுங்கியிருந்த 3 குற்றவாளிகளையும் போலீசார் நேற்று இரவு சுட்டு பிடிச்சிருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்ந்து பேசுபொருளா இருந்து வர நிலையில கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் குறித்து கருத்து தெரிவிச்சிருக்க ஜேம்ஸ் வசந்தன் அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, மாணவி மேலதான் முதல் தவறுன்னு சொல்லியிருக்காரு. கோவை வன்கொடுமை சம்பவம் குறித்து அவரு பதிவிட்டிருக்கிறது, விமான நிலையத்துல பின்னாடி இந்த கொடுமை நிகழ்ந்ததா அந்த இடத்தை தொலைக்காட்சியில காண்பிச்சாங்க. அங்க யாருமே இல்லாத ஒரு இடமா இருக்கு. திகிலான அந்த இடத்துக்கு இரவு நேரத்துல எதுக்காக இவங்க போகணும்? முதல்ல அந்த பொண்ணு மேல தவறு. இவ்வளவு தனிமையான இடத்துக்கு எப்படி ஒருத்தரை நம்பி போகலாம்? பகல்ல ஊருக்கு நடுவுல தெருவுல நடந்து போகுதே கைபேசியை பிடுங்கிட்டு ஓடுறாங்க, கழுத்து சங்கிலியை அறுத்துக்கிட்டு ஓடுறாங்க, இதெல்லாம் சாதாரணமாயிருச்சு. இந்த இடத்துக்கு இரவு நேரத்துல எப்படி ஒருத்தர் கூட போய் பேசலாம்? அவ்வளவு தனிமையான இடத்துக்கு இரவு நேரத்துல ஒரு பொண்ணை அழைச்சிக்கிட்டு போனா காப்பாத்த முடியாம ஆண் நண்பர் இருந்திருக்காரு. அவ்வளோ தைரியமானவரா இருந்தா காப்பாற்றக்கூடிய திராணி இருந்திருக்கணும். நிச்சயமா அந்த இடத்த அந்த பையன்தான் அந்த பொண்ணுக்கு காண்பிச்சிருக்கணும். இப்ப அந்த பொண்ணு இழந்ததை அந்த பையனால கொடுக்க முடியுமா? அந்த 3 முட்டாள்களும் 3 நிமிட அரைகுறை இன்பத்துக்காக வாழ்க்கையே இப்ப தொலைச்சிட்டாங்க. இனி அழுதும் பயன் இல்ல. ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்க வேண்டிதான். இப்ப வாழ்க்கையே போயிருச்சு. இத வாசிக்கிறவங்கள இந்த மாதிரி வக்ர சிந்தனை உள்ளவங்களும் இருப்பாங்க. எதிர்காலத்துல இந்த மாதிரி எதையாவது பண்ணிட்டு வருத்தப்படாம பொண்ணுகளோட நலனை கூட சிந்திக்க வேண்டாம். உங்களோட நலனை கொஞ்சம் யோசிச்சு இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடாதீங்க. அப்புறம் சிறையில அழுது வருந்தி வருந்தி எவ்வளவு அழுதாலுமே வாழ்க்கை திரும்பி கிடைக்காது. தவறான நண்பனை தவிர அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு பதிவு பதிவிட்டிருக்காரு. இவர் சொல்ற விஷயங்கள் சரிதான். முதல்ல இந்த மாதிரி இரவு நேரத்துல அதுவும் பாதுகாப்பில்லாத இடத்துக்கெல்லாம் போறது ரொம்ப தப்பு. தப்பு இவங்க மேலையும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. இப்ப விசாரணை தீவிரமாயிருக்கு. இது பற்றி உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.